இந்த உடலை இது பாருங்க, இந்த மரணத்தை தழுவும் ஒரு கேள்வி இருக்குது. எங்க நம்ம ஒரு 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 மோட்டரோ ஒரு பைக்கோ ஏதோ ஒண்ணு நின்று போச்சு, ஃபியூல் இல்லாம நின்று போச்சுன்னா ஃபியூல் போட்டா அது மூவ் அவுட் ஆயிடுங்க.
ஆமா.
ஆனா நம்ம அந்த மாதிரி இறந்துட்டா மூவ் அவுட் ஆக மாட்டோம்லங்க, உண்மைதானே?
ஆமாங்க.
இப்ப நம்ம கிட்ட அதே ஆற்றல், இப்ப ஆற்றல்ன்றது காற்றா இருக்குது. இப்ப அந்த காற்றை நமக்குள்ள செலுத்தினா நம்ம மூவ் அவுட் ஆகணும். ஏன் ஆக மாட்டோம்? ஒரு வாட்டி அந்த ஒருமை குணம் உன்னை விட்டு போயிடுச்சுன்னா, அந்த ஒருமை குணம் போன உடனே உங்ககிட்ட சுயநலமான எண்ணம் வரும். சுயநலமான எண்ணம் வந்த உடனே மீண்டும் அந்த போன அந்த ஆற்றல் மீண்டும் உள்ள செலுத்தினா கூட அது உள்ள ஒருமையை இழந்ததுனால ஒண்ணு கூட முடியாது, ஒண்ணு கூட முடியாது.
ஒண்ணு கூட முடியாது.
அதனால அந்த மரணத்தை இங்க யாரும் தடுக்க முடியல. ஆனா உங்ககிட்ட ஒருமை குணம் வந்தா, அந்த ஒருமை வந்தா உன்னோட தன்மை நீடிச்சு நிற்கும். அந்த ஒருமை தன்மை வந்தா இந்த உடல் இல்ல அனைத்துமே நான்ற புரிதல் வரும். அதுக்கப்புறம் இந்த உடல் எதானா அனைத்துமே நான் தான். இங்க நீ இந்த உடலை பத்தி இங்க இருக்கிற அனைத்து உடலுமே நான்ற அறிவு வந்துடும். ஆனா இந்த உடல் இறந்தது பிறகு திருப்பி ஏன் இந்த உடலை உயிர்விக்க முடியல அப்படின்னா ஒருமை குணம்ன்ற ஒரு தன்மை இருக்குது இந்த உடல்ல. இப்ப பஞ்சபூதம் ஒன்னா இருக்குது, ஒருமையோட இருக்குது. அது மரணிக்கும் போது ஒருமை போயிடும்.
ஒருமை இழந்து விடும்.
ஒருமை இழந்த கணமே அது உள்ள இருக்கிற ஒரு ஒரு பொருளுமே தனித்தனியா பிரிஞ்சிடும். தனித்தனியா எல்லாமே சுயநலமான சிந்தனைக்குள்ள போயிடும். எந்த எந்த அப்படி போயிடுச்சுன்னா ஒண்ணு அதோட அதனால அந்த உடம்பாவே இருக்க முடியாது, அதுக்கு தெரியாது. அது தெரியாதனால அது இறந்து ஒரே நாள்ல தனித்தனியா போன உடனே உள்ள அந்த ஆற்றல் ஒண்ணுக்கு ஒண்ணு போல. இது பயத்துல தனித்தனியா போகுது. பயத்துல தனித்தனியா போகும்போது ஒன்னாவது அளவுக்கு மீறி துன்பமும் அளவுக்கு மீறி வேதனையோட வெடிபட்டு வெடிச்சு புழுவா மாறி செதஞ்சு ரொம்ப வலிப்பட்டு ஒண்ணு ஒண்ணுமே டிசால்வ் ஆகி போயிடும். இதுதான் நடக்குது தேகம் பிரியும் போது. இது நான் சிந்திச்சேன், இது ஏன் நடக்குது? இப்போ ஒரு பைக்ல பெட்ரோல் இல்லைன்னா ஃபியூல் போட்டா ஓட போகுது. இப்ப நம்ம கிட்ட திடீர்னு நம்ம தன்மை போனா நம்ம திருப்பி அதே போல சுவாசம் கொடுத்தா ஏதோ ஒண்ணு பண்ணா உயிர் வைக்க வைக்கணும். ஏன் நம்ம உயிர் வைக்க முடியல? ஒரே விஷயம், ஒருமை குணம்ன்றது மிஸ் ஆயிடுது இந்த இடத்துல. அந்த ஒருமை குணம்ன்றது மூலம் முதல் முதல்ல தோன்றுச்சு பாத்தீங்கன்னா, சொன்ன பிக் பேங் தியரி, சிறு வெடிப்பு, இது ஏன் நடக்கணும்னு ஒரு கேள்வி இருக்குது இல்லையா?
ஆமா.
இது ஏன் இந்த நிகழ்வு நடக்கணும்னு அது முதல் முதல்ல தன்னைத்தானே அது வெள்ளாரத்துக்கோசமே தன்னைத்தானே ருசிக்கிறதுக்கோசம் அது ஒருமையை இழந்தது. அது ஒருமையை இழந்து வெடிச்சதுனால வரும்போது லைட் அண்ட் சவுண்டா வருது. பிரிஞ்சாச்சு, முடிஞ்சிச்சு கதை. இப்போ மீண்டும் அது ஒண்ணு கூடணும், மீண்டும் அதே ஒருமை அது வந்துச்சுன்னா இது மீண்டும் க்ளோஸ்ட் ஆயிடும். இது கட்டாயம் இங்க சாத்தியப்படும். இதுதான் இங்க நடக்கணும். அதனாலதான் நம்ம ஒரு ஒரு மனித ஆன்மா மிக சிறந்த சொன்னா நம்ம கிட்ட ஒருமை வந்தா முதல்ல எப்படி இந்த நிகழ்வு ஸ்டார்ட் அப் ஆயிடுச்சோ திருப்பி அப்படியே க்ளோஸ் பண்ண முடியும். அது முதல்ல இருக்கும்போது அதுக்கு ஒருமை இருந்தது, அது வெடிக்கும் போது ஒருமை இரண்டானது.
ஒருமை.
அந்த இரண்டு பல விளைவானது. அந்த விளைவு திருப்பியும் ஒருமை குணம் வந்தா, கருணை ஊட்ட கூடி அன்பு கூடி தயவு எண்ணங்கள் அதிகமா கூடி ஒருமை குணம் வந்தா மீண்டும் அது க்ளோஸ் ஆகும். இது கட்டாயம் சாத்தியப்படும். இது மனித ஆன்மானால் கட்டாயம் முடியும். அதனால நம்ம எல்லாரும் கருணை, அன்பு, தயவும் நம்மளோட மூலமாவும் அதுவே நம்ம குறிக்கோளாவும் அதுவே நம்ம கோலாவும் நம்ம கொண்டால் பெரிய மாற்றம் வரும். அதை விட்டுட்டு நம்ம உலகியல் வாழ்க்கை வாழ்றது எல்லாருமே நம்ம வாழணும்னு ஆசைப்படும் போது மீண்டும் எப்படி சொல்லுவோம், தேகம் இறந்து அது ஒருமை குணம் நீங்கியதால் அந்த பஞ்சபூதமும் தனித்தனியா பிரிஞ்சு சுயநலமா போனதால் மீண்டும் சேர அதனால் முடியவில்லை.
தனித்தனியா பிரிச்சு.
அதே போலதான் நம்ம எல்லாரும் பட்டுன்னு வருங்க.
நீ தன்னை பத்துமே உன்னை பற்றி மட்டுமே நீ சிந்திச்சு நீ வாழ்க்கையை வாழ்ந்து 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 பல பலையா பிரிச்சு பிரிச்சு இறந்து இறந்து ஒரு பாருங்க, ஒரு தேகத்தை விட்டு அந்த ஒருமை குணம் போன உடனே அது எப்படி செதஞ்சு போகும், அதே போல நம்ம எல்லாம் செதஞ்சு போயின்னு.
உண்மைங்க.
உண்மைதானே? இப்போ நிலநடுக்கம் வந்தது, எவ்வளவு ஒரு சிதைவு.
ஆமாங்க.
ஆனா ஒண்ணுமே தெரியல. காரணம் அவங்களுக்கு, நம்மளுக்கு இல்ல.
நமக்கு இல்லைன்ற மாதிரி.
சேம் எந்த ஒரு பிரச்சனை அவங்களுக்கு, நம்மளுக்கு இல்ல.
நான் அந்த சூழ்நிலை இல்லைன்ற விஷயம் மாதிரி.
ஏன் இந்த எண்ணம் தான் உன்ன சசி காரணம் அந்த சுயநலமான எண்ணம் இல்ல. எல்லாமே நான்ற எண்ணம் வந்தா எங்க யாரும் எதுவுமே செய்ய முடியாது.
நிச்சயமா எதாலும் செய்ய முடியும்.
எல்லாத்துக்குள்ளயும் அறிவு வந்துடும், அனுபவம் வந்துடும், எல்லாமே எல்லாத்துலயும் வந்து, ஏன் இது மொத்தமா நிக்கணும், எல்லாமே நாங்களா தாங்க, எதுக்கு இந்த அவசியம் நாங்க பண்ணணும் கேள்வி வந்துடும். இந்த கேள்வி புறப்படும் போது மட்டும்தான் இங்க ஒரு பெரிய மாற்றம் நிகழும். அந்த மாற்றம்ன்றது ஒருமை குணம் வந்து திருப்பி இது எப்படி உருவானதோ அது அப்படியே திருப்பி க்ளோஸ் ஆகும். எல்லாரும் நித்தியமான பேருந்துல 100% வாழ முடியும். அதுக்கு ஒருமைன்ற ஒரு குணம் மூலம். முதல்ல இருந்தது ஒருமை, அந்த ஒருமை மீண்டும் டிராவல் ஆகுது. கருணை அன்பு தயவா நம்ம கிட்ட அதீதமாகும் போது அது ஒருமையா மாறி மீண்டும் பழைய மாதிரியே மாறணும். இந்த மாற்றம் இங்க கட்டாயம் வரணும். இது மனித ஆன்மானால கட்டாயம் சாத்தியப்படும். அதுக்கு இங்க எல்லா பொருளுமே நமக்கு உதவி பண்ணுது. இவங்க எல்லாருக்கிட்டையும் அன்பும் கருணையும் நம்ம வெளிப்படுத்தினா அதோட வெளிப்பாடு நம்ம கிட்ட அறிவு வந்து ஒருமை குணம் வந்து இந்த மாதிரியான நிகழ்வு நடக்கணுன்ற எண்ணம் நம்மளுக்குள்ள வந்து நம்ம எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துல போகணுன்ற ஒரு விண்ணப்பத்தை நம்ம எல்லாருனாலையும் கட்டாயம் 100% வைக்க முடியும்.
நிச்சயமாங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
ரொம்ப அற்புதமா சொன்னீங்க.